வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஓ பன்னீர்செல்வம் வீட்டிற்கு சென்ற அதிமுகவின் இருபத்தி நான்கு எம்எல்ஏக்கள் காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீண்டும் நாங்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டாலும் அதிமுக வெற்றியடைவது கடினம். எங்களது தொகுதியில் அதிமுகவின் தொண்டர்கள் யாருக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் என்பதே எங்களுக்கு சந்தேகமாக இருக்கிறது. நாங்கள் களத்தில் இறங்கி வேலை செய்ய முடியுமா? தொண்டர்கள் இருக்கக்கூடிய பலத்தின் காரணமாகத்தான் நாங்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு வெற்றியும் அடைகிறோம். ஆனால் தற்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் அதிமுகவின் தொண்டர்கள் யாருக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள் என்ற தெரியாத காரணத்தினால் தற்பொழுது மக்களவைத் தேர்தலில் முப்பது சதவீதம் தோல்வியே அடைந்துள்ளோம். பதினிரண்டு இடங்களில் மூன்றாவது இடத்திற்கும் ஏழு இடங்களில் டெபாசிட்டை இழக்கக்கூடிய வகையிலும் அதிமுகவின் செயல்பாடுகள் மிக மிக மோசமானதன் காரணமாக இதுபோன்ற நிகழ்வுகள் மீண்டும் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்றால் அதிமுக ஒன்று சேர வேண்டும். அதற்கு இடையூறாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை கட்சியிலிருந்தோ பதவியிலிருந்தோ நீக்க வேண்டும். நீதிமன்றத்தில் வழக்கு விரைவாக முடிக்க வேண்டி அதற்கான ஏற்பாடுகளையும் செய்ய வேண்டும் என்று தென் மாவட்ட எம்எல்ஏக்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கூவத்தூரில் சசிகலா அவர்கள் செய்த மிகப்பெரிய ஒரு தவறு எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக தேர்வு செய்ததுதான். காலை பிடித்து காலை வாரிவிட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாளை எங்களுக்கும் அதே நிலைமைதான், ஏன் அதிமுகவிற்கும் அதே நிலைமைதான் ஏற்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல் களம் என்பது புதிய கட்சிகளும் மக்கள் மத்தியில் மாற்றத்தை எதிர்கொள்ளக்கூடிய வகையிலும் அரசியல் களம் மாறப்போகிறது. சரியான கூட்டணியும் சரியான திட்டமிடுதலும் இல்லாமல் அதிமுக தேர்தலை சந்திக்குமேயானால் டெபாசிட்டை இழந்து எதிர்க்கட்சி அந்தஸ்து பதவியை இழந்து அதிமுக இரட்டை இலை சின்னத்தை கூட பறிபோக நேரிடும் என்பதை தென் மாவட்ட எம்எல்ஏக்கள் ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடம் தெரிவித்து, விரைவாக ஓபிஎஸ் அவர்கள் சசிகலா அவர்களை சந்தித்து இதற்கான வேலைகளை விரைவாக முடிக்க வேண்டும். அதிமுகவின் மூத்த நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர்களும் கலந்து ஆலோசனை செய்து அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்பதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தென் மாவட்ட எம்எல்ஏக்கள் கூறுவதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.